இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. திருத்தந்தையின் நவம்பர் மாத ஜெப கருத்து: குழந்தைகளை இழந்து தவிக்கும் பெற்றோர்களுக்காக வேண்டுவோம். மன அமைதியுடன் வாழ வரம் கேட்போம். இன்றைய சிந்தனை: கிறிஸ்து அரசரின் இறையாட்சியை ஏற்போம். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு பதினெட்டு, இறை சொற்றொடர்கள் முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தேழு முடிய. அன்பார்ந்தவர்களே, அனைத்துக்கும் அரசராம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெருவிழாவை இன்று மகிழ்வோடு கொண்டாடுகிறோம். திருவழிபாட்டு ஆண்டின் இறுதி ஞாயிறை சிறப்பிக்கின்றோம். அனைவருக்கும் விழா நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து விரும்பும் அன்பு, உண்மை, நீதி, சமத்துவம் போன்ற பண்புகள் நம்மத்தில் நிலைத்து நிற்க சிறப்பாக வேண்டுவோம். இன்றைய ஆட்சியாளர்கள் பதவிக்காக, பணத்திற்காக, பெயருக்காக, புகழுக்காக எந்த தீய சக்திகளுடனும் கைகோர்த்து குறுக்கு வழியில் நினைத்ததை சாதிக்க தயாராக இருக்கிறார்கள். போட்டியும் பொறாமையும் பழிவாங்கலும் கொலையும் கொள்ளையும் அதிகாரத்தில் இருப்பவரின் பண்புகளாகிவிட்டன. இயேசு வித்தியாசமான ஒரு சிறந்த அரசராக திகழ்கின்றார். திருத்தந்தை பதினொன்றாம் பயஸ் இவ்விழாவை முதல் முதலில் ஏற்படுத்த முக்கிய காரணம் இருபதாம் நூற்றாண்டின் துவக்கத்தில் ஏற்பட்ட உலக போர்கள் கிறிஸ்தவ தன்மை விலகி சர்வாதிகார மனநிலைகள் எழுந்தன. பல இடங்களில் கிறிஸ்தவ நம்பிக்கையாளர்கள் அடக்குமுறையை சந்தித்தன. முதலாம் உலகப் போர் முடிந்தாலும் உலகத்தில் பகைமை, பழிவாங்கும் வெறி அடங்கவில்லை. திரு அவையின் அதிகாரம் கேள்விக்குள்ளானது. இந்த நெருக்கடி நிலையில் திருத்தந்தை பதினொன்றாம் பயஸ் இந்த கொடுங்கோல் மனங்கொண்ட தலைவர்கள் அரசர்களுக்கு மாற்று அடையாளமாக கிறிஸ்துவை அரசராக அறிவித்தார். இயேசுவை அரசராக எண்ணும்போது அவர்தம் வாழ்நாளில் தம்மை ஓர் அரசராக காட்டிக்கொண்டது இல்லை.
இன்றைய வாசகங்கள் வழியாக நாம் இயேசுவின் இறையாட்சி மதிப்பீடுகளை தெளிவாக புரிந்து கொள்ள முடிகின்றது. மூன்று முக்கிய சிறப்பு கருத்துக்களை நாம் கோடிட்டு காட்டலாம். ஒன்று, கிறிஸ்துவின் அரசு அன்பின் அரசு. இரண்டு, கிறிஸ்து அரசு மீட்பளிக்கும் அரசு. மூன்றாவது, கிறிஸ்து அரசு உண்மையின் அரசு. முதல் கருத்தாக கிறிஸ்து அரசு அன்பின் அரசு என்று சொன்னால் அது மிகையாகாது. திருவெளிப்பாடு நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய இரண்டாம் வாசகத்தில் கிறிஸ்துவே மண்ணுலக அரசர்களுக்கு எல்லாம் தலைவர், அவர் நம்மீது அன்பு கூர்ந்தார் என்று வாசிக்கின்றோம். இயேசு வெறுமனே போதித்ததோடு நின்று விடாமல் ஒவ்வொருவரை முழுமையாய் அன்பு செய்தார். ஏழைகள், நோயாளிகள், கைவிடப்பட்டோர், அனாதைகள் என அத்தனை பேரையும் தன்னுடைய உயிரை போன்று பாவித்து அன்பு செய்தார். இரண்டாவது கருத்தாக கிறிஸ்து அரசு மீட்பளிக்கும் அரசு. இயேசுவின் அரசு மீட்பளிக்க அரசாக இருக்கின்றது. திருவெளிப்பாடு நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய இரண்டாம் வாசகத்தில் இயேசு தன் சாவு வாயிலாக நம் பாவங்களிலிருந்து நம்மை விடுவித்தார் என்று வாசிக்கின்றோம். உண்மையாகவே இயேசு நம்முடைய பாவங்களுக்காக தன்னுடைய உயிரையே தந்து நம்மை மீட்டெடுத்தார். அதனால்தான் அவர் இந்த மானிட சமுதாயத்திற்கு மீட்பளிக்க அரசராக திகழ்கின்றார். இந்த உலகத்தில் வாழ்ந்த எந்த ஓர் அரசரும் மக்களுக்காக, அவர்கள் மீட்புக்காக தன் உயிரை இழக்க தயாராக இருந்ததில்லை. மக்களை வதைத்த, அவர்கள் உயிரை எடுத்த ஹிட்லர், இடியமீன் போன்ற அரசர்களை வேண்டுமானால் இந்த வரலாறு கண்டிருக்குமே ஒழிய, இயேசுவை போன்று மக்களின் மீட்புக்காக தன்னுயிரை ஈந்த அரசரை இந்த உலகம் ஒருபோதும் கண்டிருக்காது. இயேசு ஒருவர்தான் மக்களுக்காக தன்னுயிரை ஈந்த அரசராக விளங்குகின்றார். மூன்றாவது கருத்தாக கிறிஸ்து அரசு உண்மையின் அரசு, உண்மைக்கு சான்று பகரும் அரசு என்று அழைக்கலாம். அரசியல் என்பது அயோக்கியர்களின் புகலிடம் என்பார் பேரறிஞர் பெர்னாட் ஷா. பொய்மையின் பிறப்பிடமாய், ஊழலின் அடிநாதமாய் விளங்குகின்றார்கள் இன்றைய அரசியல் தலைவர்கள். நேர்மையான அறவழியில் நடக்கக்கூடிய தலைவர்களை காண்பது குதிரை கொம்பாக போய்விட்டது. இப்படிப்பட்டவர்கள் கிரீஸ் அரசரிடமிருந்து எப்படி உண்மையின் வழி ஆட்சியை நடத்த வேண்டும் என்று பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். நற்செய்தியில் இயேசு பிலாத்துவின் முன்பாக நிறுத்தப்படும் போது அவன் இயேசுவை பார்த்து, நீதான் யூதர்களின் அரசனா என்று கேட்கிற போது இயேசு, அரசன் என்று நீர் சொல்கிறீர், எனது ஆட்சி இவ்வுலக ஆட்சி போன்றதல்ல, உண்மையை எடுத்துரைப்பதே எனது பணி என்கிறார்.
இயேசு இந்த மண்ணுலகில் வாழ்ந்தபோது உண்மையின் வழியில் நடந்தார். அதனால்தான் எத்தனையோ எதிர்ப்புகளும் சவால்களும் வந்தாலும் வெளிவேடத்தனமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த பரிசேய மறைநூல் அறிஞர்களை கேள்விக்கு உட்படுத்தினார். அது மட்டுமல்லாமல் தான் தேர்ந்து கொண்ட பாதையில் உறுதியாயிருந்தார். அதனால்தான் அவரது அரசு உண்மையின் அரசாக விளங்குகின்றது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். கிறிஸ்துவின் அன்பின் அரசை அனுபவித்து சான்று பகர்கின்றேனா? கிறிஸ்துவின் மீட்பை உணர்ந்து செயல்படுகின்றேனா? கிறிஸ்துவின் உண்மை அரசை புரிந்து வாழ்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் கிறிஸ்துவின் இறையாட்சி மதிப்பீடுகளான அன்பு, நீதி, உண்மை, சமத்துவம் போன்ற மதிப்பீடுகளில் வாழ்ந்து அதை வாழ்வாக்கி பலரும் உமது இறையாட்சி மதிப்பீடுகளுக்கு ஏற்றவாறு செயல்பட நாங்கள் அனைவரும் முன்மாதிரியாக திகழ உதவி செய்யும். ஆமீன்.